என் சொல்லை தட்டாத பேட்டியார் அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் இன்றைய திமுகவினர் நம்முடைய வாரிசில் தான் ராஜன் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் திராவிடம் முன்னேற்ற கழகத்துடன் ஆட்சி என்பது நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியான ஆட்சிதான் பி அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேன் திராவிட மட்டும் வாரிசுல நானும் தான் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள் வாரிசு சொல்லை கேட்டாலே எரியுது எரியுது அவங்களுக்கு எழுதி சொல்லிவிட்டு இருக்கோம் இன்னைக்கு எப்படி திராவிட குழுவை போகணும்னு சில கை குழுவை இருக்காங்களோ அதே மாதிரி பிடிராஜன் காலத்திலையும் நீதி கட்சியை குழு துண்டி பாதத்தி விடுன்னு ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பிவிட்டி ராஜனுடைய பண்பாளர் பழனி ராஜன் அவர் வந்தார் இப்போ பழனி தியாகராஜன் நம்ம கூட இருக்கார் நம்ம பழகியல் தாரணம் விரும்புவது வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை இருக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூற விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு வாதமானதாக இருக்கும் என்ற அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது இதுதான் இது நான் ஏன் சொல்லலன்னா அது அவருக்கு தெரியும் நம்மளோட எதிரிகள் வெறும் வாயக்கூடிய ஆறுகளாக ஆற்றாங்க அவர்கள் அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அது ஆவலாக அவலாக ஆகிவிடக் என்ற என்பதை கடகத்திற்காக மட்டும் மேலிருக்கக்கூடிய அக்கறை கொண்டவராகவும் அறிவுரை வழங்க கிடைப்பட்டிருக்கிறேன் என் சொல்லை தக்காத பேட்டியார் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட அறநிலையாளர் தமிழ்வேல் பி டி குறித்த மிகப்பெரிய வரலாற்று கருவகூலம் தனிப்பட்ட ஒரு மனிதரின் வரலாறாக ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறா நீதி கட்சியினுடைய வரலாறா நீதி கட்சியுடைய முன்னோடிகள் நீதி சாதனைகள் இருக்கும்னு எல்லா தர பற்றியும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிவிச்சுக்கலாம் இப்படிப்பட்ட கருவூலத்தை உருவாக்கின பயணிகள் தயாராக அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வர்த்தீர்கள் எல்லோருடைய வாழ்க்கையையும் வரலாறுன்னு சொல்ல முடியாது சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும் அப்படிப்பட்டவர்தான் பி டி ஆஜரன் அவர்கள்